தங்களுக்கு கோபம் என்பதை வராதே.
என்னுடைய தங்கை நீ கேட்டு எனக்கு என்ன கோபம் வரப்போகிறது?
அதானே என் உடன் பிறந்த அண்ணா, இப்போது நான் எதற்காக இங்க வந்திருக்கேன் தெரியுமா?
கேளம்மா. எதற்காக?
என் ஒப்பற்ற மகன்.
ஆமாம் பகி என்றும் இல்லாமல் மா என்னது?
சொல்ற கேளு அண்ணா.
என்னம்மா?
அண்ணா, என் மகனுக்கு
ஏய், உன்னுடைய மகன்
உன் மகளை
என் மகளை
பெண் கொடுக்க வேண்டும் இப்போது. அதனால் தான் பட்டு சேலையோட சீர்வரிசையோட வந்திருக்கேன் என் மகனுக்கு.
தோர்தாண்டிகை. பரவாயில்லையே. அண்ணன் மகள் அதிர்பாவதியை என்னுடைய மகனுக்கு பெண் கேட்டு வந்திருக்கிறேன் இருக்கிறாய்.
ஆமா அண்ணா,
உன்னுடைய மகனுக்கு நான் பெண் தர வேண்டும்.
பெண் கொடு
அதற்காக மாலை பூ பழம்
பட்டு சேலையோட சீர்வரிசையோட வந்திருக்கிறேன்.
என் மகளை உன் மகனுக்கு தர வேண்டும். எப்படி பேசுறாய்?
இதே வரல.
சொல்றதே வேற மாதிரி சொல்லணும்.
ஒரு நாட்டுல பத்து கொடுக்கறது என்னென்னலாம் பாடுபட்டு தெரியுமா?
எந்த ஒரு ஆணவம், எந்த ஒரு அகம்பாவம்,
ஒரு ஒரு கிலோமீட்டர்
இதயம் இருப்பதை அறிந்து
என்னது? ஓ, என்ன ஒரு ஆணவம், என்ன ஒரு அகம்பாவம், என்ன ஒரு அதிகம் இருந்தால் எடுத்த பெண்
இதயம் இருப்பதை அறிந்து நல்ல இறக்கும் என் மகன் உணர்ந்து மிருக செயல் அதை மறந்து
என்னது?
மறந்தே
ஏய்
இன்னும் யூடியூப்ல காசு எடுத்தியா இல்லையா?
மிருக செயல் அதை மறந்து நல்ல மனிதனாகவே
ஏ ஆப்ஷன்ஸ்ல இருக்கா காசு?
$90 இருக்கு.
$90.
நல்ல மனிதனாகவே
அது வந்து என்ன ஆச்சு தெரியல, அதுக்கப்புறம் வரது இல்லை.
வந்துடும். 10 நாள் உடனே வந்துடும்.
ஒண்ணுமே புரியுமே இருக்கு.
உள்ள போட்டா வந்துடும்டா. உடனே உடனே வந்துடும். அந்த உனக்கு தான் ரெண்டாவது வந்துச்சு, ரெண்டாவது எடுத்துக்கலாம்.
இருக்கு காட்டுறேன். அது என்ன
லேப்டாப் இருந்தால் தான் பார்க்க முடியும் அதில். எனக்கு லேப்டாப்
ஆனா இதெல்லாம் $90 காமிக்குது போன்ல.
ஃபோனில் காமிக்குதா? அங்கே உள்ள ஆட்சென்ஸ்ல இருக்கணும். ஆட்சென்ஸ் ஒரு ஐடி ஒன்று உருவாக்கும்.
ஓ, எந்த ஒரு அகம்பாவம், எந்த ஒரு ஆணவம்.
ஃபோனில் இருக்கிறது கணக்கே வராது எப்பவுமே.
ம்.
அங்கே உள்ள ஆட்சென்ஸ்னு ஒரு ஐடி ஒன்று இருக்கும், அவன் ஐடி பேர்ல. அது உள்ள இருந்தால் தான் அக்கௌண்ட் இருக்குது. அக்கௌண்ட்லாம் லிங்க் பண்ணிட்டல.
அக்கௌண்ட்ல லிங்க் ஆயிடுமா?
ஆமாம், 21ஆம் தேதி இருக்கு.
20ஆம் தேதியிலேருந்து 25ஆம் தேதிக்குள்ளே ஆகிடும்.
ஏத்தி கண்ணி கோலத்தை மாத்தி என் கண்ணி கோலத்தை மாத்தி.
ஒரு மாதம் மாதம் நீ ஒரு டேக்ஸ் மேக்ஸோட பண்ணால் கரெக்டாக வரும். சென்னை வர மாட்டேன், சென்னை வர வேலை எதுவும் இல்லையா? வந்தால் வா, கடைக்கு வா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கடைக்கு ஃபோன் பண்ணிட்டு வா, இல்லை என் நம்பர் வாங்கிக்கோ. கடையில் நான் சும்மா தான் உட்காந்துருப்பேன், வந்தேன்னா ஃபுல்லாக ஒரு வாட்டி பண்ணிட்டா போதும்.
உடன் பிறந்த அண்ணா, உன் கூட பிறக்கலையா? நான் கூட்டி போன உன்னலையா? அண்ணா, எனக்கு சொந்தம் இல்லையா? உன்னை பெண் கேட்ப எனக்கு சொந்தம் கிடையாதா?
எங்கே
எனக்கு உரிமை இல்லையா அண்ணா?
என்னுடைய உனக்கு ஆணவம், என்ன ஒரு அகம்பாவம் மறந்து விட்டாயா?
எங்கே இந்த ஊர் கொடுங்க
ஒரு நேரத்திலே உன்னுடைய கணவன் இதே போல ஒரு மகனுக்கு பெண் கேட்டு வந்தான். அவருடைய நிலைமை என்னாச்சு? அவருடைய சிரத்தை விட்டு விட்டேன். உன்னுடைய கணவனை கொன்று குவித்து வந்தான். அப்படி தெரிந்திருந்தும் மீண்டும் என் மகனுக்கு பெண் கேட்டு தர வேண்டும், பெண் தர வேண்டும் என்று எந்த திகில் வந்திருக்கிறாய்?
கூப்பிட்றேன்
வரலாமா?
அண்ணா, அண்ணா, ஏன் என்ன வரக்கூடாது?
என்கிட்ட பெண் கேட்டு நீ வரலாமா? நான் இருக்கும் தகுதி என்ன? நீ இருக்கும் தகுதி என்ன?
ஆமா, தெரியும் அண்ணா, தெரியும் அண்ணா.
இடத்துல பெண் கேட்கலாமா? எப்பொழுது பெண் கேட்டு வந்தாயோ உன்னை உயிரோட மாட்டேன்.
இந்த
இந்த கரத்திலே விழுகிட்டு பாதாளத்தில்
3
பார்த்தாயா என்ன ஒரு ஆணவம்?
ஆனமோ
பார்த்தாயடா, அவருடைய மகளுக்கு என் மகளை மனமுடிக்க வேண்டும் என்று கேட்டால் அடித்து வாழத்தை அடித்து விட்டோம்.
கேட்டாங்க. அடிச்சு வச்சாச்சு.
இது யார் வர பார்ப்போம்.
நான் பாக்குறேன்.
அம்மா போனாங்க, என்னதான் செய்யறாங்க, கேட்டாங்களா இல்லையான்னு தெரியல. அரண்மனை வந்தா ஒரு பையன் என்னடா இங்க புடிங்கி போர் போட்ட இவ்வளோ? டேய் ஏறவன்,
வா வாய் சொந்தர்
ஏடா என்னது வா ஓயா?
தோர்
டேய் என்னடா, நான் யாரு நீ யாரு, என்ன முன்ன பண்ணி நீ பாத்திருக்கியா வா ஓயன்ற?
என்ன முன்னாடி பின்னாடி பாத்துக்கலையா?
அது இல்லடா, இதற்கு முன்பு நாம் சந்தித்திருக்க மாதிரி வரோம்.
இல்ல ஆட கூப்பிடுறா பழக்கம்.
அப்ப எப்படி வா ஓயன் கூப்பிடுற? என்ன கூப்பிடுறதா?
யாருடா பேசுகிறா?
யாரும் வந்துக்கிறாங்க.
யாரு?
கேட்டு தோ வரேன்.
டேய் யாரா வாடாங்க,
நீ யாரு உன் பேர்?
சீக்கிரம் அழைத்து வா.
உங்ககிட்ட என்னடா பேச்சு? எங்க அம்மா வந்தாங்களா இங்க? எங்க மாமா பார்த்தாங்களா?
வந்தாங்க.
கேட்டாங்களா? எங்க மாமா கொடுத்தாரா?
கேட்டாங்க. கொடுத்தாரு, நல்லா கொடுத்தாரு.
எங்க மாமா குடுக்கறது தனி பெசலையா இருந்தாலும் அவரை மாதிரி யாராலையும் கொடுக்கவே முடியாது.
ஆமா, அடுத்தவங்களுக்கு கொடுப்பாரு.
எனக்கு தெரியும். எங்க அம்மா கேட்டிருப்பாங்க, எங்க மாமா கொடுத்திருப்பாரு.
கொடுத்துருப்பாரு.
ஆனா அதை கொடுத்ததை நான் வாங்கணுமே,
ஆட கொடுப்பாரு.
அதானே எனக்கு தேவை.
ஆமா, மேல எங்கேயும் கொடுப்பாரு.
நான் வந்திருக்கேன் சொல்லு,
பேருனா
சொல்லு, நான் வந்திருக்கேன் போ, தெரியும் அவருக்கு.
பேரு
சொல்லு போடா,
நான் சொன்ன என்ன அடிப்பாரு.
போடா, இதெல்லாம் தெரியும் அவருக்கு, போடா.
யாருடா?
எதுமா இதுக்கு முன்னாடி உங்க தங்கச்சி வந்தாங்கல்ல, அவங்க பையன் சொல்லிட்டு வந்துக்கிறாங்களே.
யார் வந்திருப்பது? ஆமா, தக்க மகன் நீலமேகன் வந்திருக்கிறதா?
ஆமா, வந்துக்கிறாங்க.
எங்கே நீலமேகா?
நின்னுங்கிறாரு.
நீலமேகா, மாமா, நலமாக இருக்கிறாயா?
நான் சந்தித்து 10 வருட காலங்கள் உள்வோடி விட்டது.
உண்மை.
நலமாக இருக்கிற நலமோடு இருக்கிறேன், குறை என்பதே இல்லை மாமா.
ஆமாம், இங்க வந்ததற்கு காரணம்?
அம்மா வந்ததன் காரணம் என்ன தெரியுமா? அம்மா வந்தாங்கல்ல, கேட்டாங்கல்ல, நீங்க கொடுத்தீங்களா?
ஆமாம்,
அது எனக்கு நீங்க கொடுக்கணும் மாமா, எனக்கு எனக்கு கொடுக்கணும் மாமா,
உங்க அம்மாவுக்கு கொடுத்து உனக்கு நான் கொடுக்கணும்.
எனக்கு கொடுக்கணும் மாமா.
கொடுக்கிறேன் கொடுக்கிறேன் கொடுக்கிறேன்.
அதுதான் அதான் அதான் ரொம்ப நான் எப்பயுமே ஷார்ட்டா பேசிய பழக்கம் மாமா, ரொம்ப விளக்கமா பேச மாட்டேன், ஷார்ட்டா பேசிய.
ஆமாம், என்னவா பேசிய?
கேட்க கூடாது.
சுருக்கமா பேசி பழக்கம்.
ஆமா மாமா.
ஆமா, ஏன் வந்த?
மாமா, அம்மா பெண் கேட்டு வந்தாங்கல்ல, அதற்காக தான் மாமா வந்திருக்கிறேன்.
எதுக்கு வந்த? ஆமா. ஓ, நீ பெண் கேட்டு வந்திருக்கிறாய்.
ஆமா, எனக்கு திருமணம் செய்து கொடுக்க
என் மகள் அதிரூபாவதியை உனக்கு திருவிட்டோம். தாய் என்ன சொன்னாய்?
என்ன சொன்னா? அற்பமுத்திரை கொண்டானாயே என்ன சொன்னா?
கொஞ்சம் ஓடுவாய் எனக்கு விட்டு ஓடுவாய். கொஞ்சம் ஓடுவாய் எனக்கு விட்டு ஓடுவாய்.
அற்பமுத்திரை கொண்டானாயே என்ன சொன்னா?
மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று,
வர்றா வர்றா வர்றா. ஐயோ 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 ஐயோ. அட்டா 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 அட்டா.
மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று.
ஓஹோ, எங்கடா இருக்கிறான் கடவுள்? எங்க இருக்கிறான் கடவுள்?
ஆ
நான் தானே கடவுள். ஆமா.
ரோஜாவில் இருந்தாரு, இப்போ என்ன இருக்கிறாருன்னு தெரியல.
ஏய், பெண்ணா ஓடும் பெண்ணு. ஏய் ஐயா, என் தகுதி என்ன?
வாழ்வு நிலைக்கும் என்று
உன்னுடைய தகுதி என்ன? பெண் கேட்டு வரலாமா?
தந்தை தவறு செய்தார், தாயும் இடம் கொடுத்தார்.
தந்தை தவறு செய்தார், தாயும் இடம் கொடுத்தார்.
தந்தை தவறு செய்தார், தாயும் இடம் கொடுத்தார். வந்து பிறந்து விட்டோம், பெரும் பந்தம் வளர்த்து விட்டோம்.
ஓஹோ,
அழகு துடிக்கின்றது,
அபி யோகி
மயக்கம் வருகின்றது,
ஏய், என்னடா
அழுது லாபம் என்ன அவன்
ஆட்சி நடக்கின்றது.
மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று.
ஒன்னா வேணும், ஒன்னா வேணும். ஏய், ஒன்னா வேணும்.
காட்டு மனம் இருந்தால் கவலை வளர்ந்து விடும்.
ஓ ஓ ஓ
காட்டு மனம் இருந்தால் கவலை மறந்துவிடும்.
காட்டு மனம் இருந்தால் கவலை வளர்ந்து விடும். கூட்டை பிரிந்து விட்டால் அந்த குருவி பறந்து விடும். மனது துடிக்கின்றது, பயணம் வருகின்றது, அழுது லாபம் என்ன, அவன் ஆட்சி நடக்கின்றது.
மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று.
ஏய், எப்போது எழுத்தே பெண் கேட்டு வந்தாயோ உடையோடு போது கிடையாது.
எதுமா
இவன் கணக்கில் நிகழ்த்தி இவனை அன்றா பாதத்தில்.
அப்படியே ஆகட்டுமா?
அடே டேய் டேய், என் தங்கை வந்தால் பாதா தடுத்து விட்டோம்.
ஆமா
அவருடைய மகன் ஓடி வந்தால் பாதா தடுத்து விட்டோம். இது யார் வருகிற பார்ப்போம்.
அப்படியே ஆகட்டும்.
அன்பு உட்காந்துருக்கானே, அத்தை மாமா எங்க போனாங்க தெரியலையே. அன்பு கேட்டு பார்ப்போம். அன்பு,
நதியா
அன்பு வாடா.
வந்துமா?
அன்பு, ஏ அவரு வந்தாரா?
எவருமா?
அவரு வந்தாரா?
என்னம்மா? யாருமா?
ஏ அதான்டா, எங்க அத்தை மகன் வந்தாராடா.
ஓ வந்தாரு.
ஆமா, எங்க அத்தை வந்தாங்களா?
வந்தாங்க, கேட்டாங்க, கொத்தாரு, நல்லா கொடுத்தாரு.
பெண் கேட்டாங்களா? எங்க அப்பா கொடுத்தாரா? என்ன சொல்ற?
ஆமா நிறைய கொடுத்தாரு, மேல இங்கேயும் கொடுத்தாரு.
மேல எங்கேயும் கொடுத்தாரா?
ஆமா அவ்வளோ.
வாண வாணான்னு குடுக்குறாங்களா?
ஆமா மறக்க மாட்டாங்க.
சரி, அதுல விடு. ஆமா, எங்க மாமா வந்தாரா?
ஆமா வந்தாரு.
டேய், யார் என்றா பேசுகிறா?
எதுமா உங்க பொண்ணு வந்துக்குது.
ஏய், அதிகாவதி என் மகள் வந்து விட்டாளா?
ஆமா.
எங்கே அழைத்தோடா?
ஏமா உள்ள கூடுறாரு அப்பா.
அப்பா அப்பா
அதிகாவதி அடடடடடா. டேய், பார்த்தையடா, என் மகள் அதிபாவதி இவ்வளவு அழகாக இருக்கின்றாள். பார்த்தையா?
அழகாக்குது.
மலர்வன் சென்று அழகாக ஆடி வடிவிட்டு தந்தையை காணுமைக்காக வேகமாக என்னை பார்க்க வந்திருக்கின்றார்.
ஓ வந்திருக்கிறாங்க.
ஆமாம் அதிபாவதி, இதுவரையிலும் உனக்கு குறை என்பதையே வைத்தது கிடையாது.
அப்பா, உண்மைதானப்பா?
ஆயினால் உனக்கு ஆசை அழைத்தும் தீர்த்து வைப்பது கடமை அல்லவா?
ஆமாப்பா.
உனக்கு ஏதாவது ஆசை இருக்காமா?
ஆசையப்பா.
ஏய்,
இருக்குப்பா.
என்னம்மா ஏரி வேலைக்கு போகணுமா? இல்ல சரி பேசல.
நேரம் சரியில்லை, ஒரு ஒருமா இருக்கு. ஏய் ஏய், ஆமா,
அப்பா அது வந்துப்பா. இல்லப்பா.
ஏமா தழங்குற?
இல்ல.
நான் யாரு?
என் தந்தை.
பெற்றெடுத்த தந்தை.
ஆமாப்பா.
எங்கிட்ட சொல்றது ஏமா தழங்குற? தைரியமா சொல்லு.
இல்லப்பா, அது வந்து நம் அத்தை மகனை.
ஏய் வந்து ஆமா, அத்தை மகன் நீல மகன், அவனுக்கு என்ன நல்லதா இருக்கிறான்? அவனுக்கு என்னமா குறை?
இல்லப்பா, அது வந்துப்பா.
அதான் வண்டியம்மா.
வந்து அத்தை மகன் நீல மகன், உன்னோட அத்தை மகன் தான் நான் இல்லை என்றா உரைக்கின்றேன்.
அப்பா.
ஆமா, அதுக்கு என்னம்மா இப்போ?
ஆமாப்பா. நீலமேகனை வந்துப்பா, நீலமேகனை நான் திருமணம் செய்துக்கணும்னு நினைக்கிறேன்ப்பா.
ஆமா வந்து
எதுவா
உனக்கு கூட எழப்பமாயி போச்சு.
ஏய்
எதுவா? அது ஒண்ணு இல்ல, மூச்சு அடங்கு தொலை நூல் நுழைஞ்சிட்டு இருக்குது.
ஏடா அப்படி சொல்ற, ஏதோ கண்டுபிடிச்சிடுறேன். அதிர்பாவதி, உடைய அத்தை மகன் நீலமகன் மனதார காதலிக்கிறாய்.
அப்பா. ஆமாப்பா.
மணந்தால் இல்லை என்றால்
அவரை தானப்பா மணப்பேன். திருமணமே எனக்கு வேண்டாம் அப்பா.
அப்படியா?
ஆமா,
பரவாயில்லையே. அப்படி என்றால் உடைய அத்தை மகன் நீலமகன் உனக்கு திருமணம் செய்து வைக்கணும்.
ஆமாப்பா.
வேற யாரையும் கண் எடுத்து கூட பார்க்க மாட்டேன்.
வேணாப்பா, பார்க்கவே மாட்டேன்
கொஞ்சம்
that is my love.
ஏ சும்மாடுறா.
அப்பா.
ஏய்,
அவரோட தானப்பா நான் வாழ வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன் அப்பா.
நீலமகனுக்கு உனக்கு திருமணம் செய்து வந்து கண் குளிர நான் பார்க்க வேண்டும்.
ஆமாம் அப்பா.
அவனோடு தான் நீ வாழ்வாய்.
அவர் இல்லை.
அடியாய், என்ன ஒரு ஆணவம், என்ன ஒரு அகம்பாவம், என்ன ஒரு தைரியம் இருந்தால் எழுத்தே ஓடி வந்தேன் நீலமகனை திருமணம் செய்து கொள்வேன், மற்றவர் யாரும் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் உரைக்கின்றாயே. அடியாய், உனக்கு இந்த திகத்தை யாரை கொடுத்தது? உனக்கு தைரியத்தை யார் கொடுத்தது?
அப்பா.
ஏய், உதவி கொண்டு உள்படே. உதவி கொண்டு உள்படே.